முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சக்தி சரவண முத்திக்குரு வித்துக்குருபர என ஓதும். இந்த அழகான திருப்புகழை தெரியாத முருக பக்தர்களே இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட திருப்புகழின் பெருமைகளை சொல்லக்கூடிய வேல்மாறலின் இரண்டாம் பாடலான சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும் என்ற பாடலை பற்றியும், இந்த திருப்புகழை பாடிய அருணகிரிநாதருக்கு திருவண்ணாமலையில் முருகன் இறங்கி வந்து செய்த தரமான சம்பவத்தை பற்றி மட்டும்தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். ரொம்ப அழகான பாடல். அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஒரு தைரியத்தை வர வைக்கக்கூடிய, ரொம்ப பயந்தவங்களுக்கு ஒரு தைரியத்தை வர வைக்கக்கூடிய ஒரு பாடலா நான் இந்த, இந்த பாடலை பார்க்கிறேன். இந்த பாடல் வேல்மாறல்ல ரெண்டாவது பாடலா வருது. அதாவது முதல் லைன்ல பாத்தீங்கன்னா சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சொல்வதற்கு அரிதான திருப்புகழை யாரெல்லாம் மனசுல வாங்கி மனசுல முருகனை நினைச்சு ஓதிக்கிட்டே இருக்காங்களோ, அதாவது அந்த மாதிரி திருப்புகழை பாடிக்கிட்டே இருக்கவங்களுக்கு யாராவது கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சாலோ, இல்ல அவங்களுக்கு பகையாவோ இல்ல போட்டியாவோ ஏதாவது காரியத்தை செய்யணும்னு நினைச்சாலே இந்த வேல் ஆரவாரத்துடன் கோபித்து கொண்டு வெகுண்டெழுந்து அந்த எண்ணத்தையே அறுத்து எரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதத்தான் இங்க சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும் சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு இந்த லைன். நம்மளால சந்திக்க முடியாத பல பிரச்சனைகளில் ஈடுபடும் போது கண்ணை மூடிக்கிட்டு ஏதாவது ஒரு திருப்புகழையோ இல்ல வேல்மாறலையோ சொன்னாலே போதுங்க, அடுத்த நொடி முருகனின் வேலானது அந்த பகையை அறுத்து எரியும்னு இந்த பாடல்ல சொல்ல வர்றாங்க. அப்பேற்பட்ட திருப்புகழை பாடிக்கிட்டே இருக்கவங்களுக்கு முருகன் எப்பவுமே துணை இருப்பாருன்னா, திருப்புகழையே உருவாக்கிய அருணகிரிநாதருக்கு ஏதாவது பிரச்சனைனா அவர் வேடிக்கையா பார்ப்பாரு. வாங்க திருவண்ணாமலையில நடந்த ஒரு அற்புதமான கதையை பத்தி பார்க்கலாம். முன்னொரு காலத்துல திருவண்ணாமலை ஆட்சி செஞ்ச பிரபுட தேவன் ஒரு மன்னர் இருந்தாரு. இவரும் அருணகிரிநாதரும் சிறந்த நண்பர்களா இருந்தாங்க. அருணகிரிநாதர் சிறந்த முருக பக்தர், முருகனையும் நேரில கண்டவர். மன்னரோட அவையில சம்பந்தாண்டார் அப்படின்னு ஒரு அம்பாள் உபாசகர் இருந்தார். இவரும் இறையருள் பெற்றவர், இருந்தாலும் மிகுந்த தலைக்கணம் கொண்டவர். மன்னருக்கும் அருணகிரிநாதனுக்கும் இருந்த நட்பை இந்த சம்பந்தாண்டாள் விரும்பவில்லை. அதனால அருணகிரிநாதரை அவமானப்படுத்தணும்னு நினைச்சு போட்டிக்கு அழைக்கிறாரு.
என்னோட சக்தியால் ஆதி பராசக்தியை சபையில் எழுந்தருளச் செய்கிறேன், முடிந்தால் அருணகிரிநாதர் முருகனை அழைத்து நிறுத்தட்டும் அப்படின்னு சவால் விடுறாரு சம்பந்தாண்டாள். திருவண்ணாமலையில இருக்கிற தீர்த்தக்கரையில மன்னர் முன்னாடி சபை கூடுது. சம்பந்தாண்டாள் தேவியை துதிக்கிறாரு. வேண்டி அழைத்தால் ஓடி வருபவள் வேண்டுமென்றே அழைத்தால் எப்படி வருவாள்? தேவி அங்கு வரவில்லை. சம்பந்தாண்டாள் தன்னோட முயற்சியில தோல்வி அடைகிறாரு. இப்ப அருணகிரிநாதரோட முறை வருது. இந்த சபையை அருணகிரிநாதரை ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருக்கு. முருகப்பெருமானை நினைத்து மனமாற துதிக்க தொடங்கினார் அருணகிரிநாதர். சம்பந்தாண்டாள் கேட்டுக்கொண்டதற்காக அம்பாள் சிறு விளையாட்டை நிகழ்த்த விரும்பினாள். முருகனை தன் மடியில் அமர்த்தி தன் கரத்தால் அணைத்துக் கொண்டார். அருணகிரிநாதரின் பாடலுக்கு எழுந்தோடி வர முடியாமல் முருகன் அன்புக்கும் பக்திக்கும் இடையில் அல்லாடினார். இந்த காட்சியை தன்னோட மனக்கண்ணுல தெரிஞ்சுக்கிறாரு அருணகிரிநாதர். தன் பாடலோட முறையை மாற்றி பாடுறாரு.
எப்படி பாடுறாருன்னா, அதல சேரனாராட அகில மேரு மீதாட அபின காளிதானாட அவளோடு மதுரவாணிதானாட மலரில் வேதனாராட வனசமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயுமாடி வரவேண்டும் அப்படின்னு முருகனை எல்லா கடவுளோடும் சேர்ந்து ஆடி வர வேண்டும்னு பாடுறாரு.
இதை கேட்டதும் அன்னைக்கு ஒரு சேர மனமும் கரமும் நெகிழ்ந்தது. மெல்ல விடுத்தாள் முருகனை செல்ல விடுத்தாள். மயில் மீதேறிய முருகன் ஒரு கணமும் தாமதிக்க கூடாதுன்னு அங்கிருந்த மண்டப தூணிலிருந்து வெளிப்பட்டார். கதிரவன் உதிப்பதை எப்படி அகிலத்தில் உள்ளவர்கள் அனைவரும் காண முடியுமோ கந்தன் உதிப்பதை அப்படியே பார்த்தார்கள். கம்பத்தில் இருந்து வெளிப்பட்டதால் திருவண்ணாமலையில் முருகனுக்கு கம்பத்து இளையனார் அப்படின்னு ஒரு சன்னிதானம் இன்னமும் இருக்கு. இன்னைக்கு நீங்க திருவண்ணாமலை போனாலும் அந்த சன்னிதானத்துல அந்த கம்பத்து இளையனாரை நீங்க மனமுருகி வேண்டிட்டு வரலாம். இப்ப புரியுதுங்களா? சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அறத்தை நிலை காணும்னு ஏன் சொல்றாங்கன்னு. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.